வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை விற்பனை பதிவு நண்பர்களே. நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இரண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு மாட்டில் வந்து ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு ஒன்றுங்க, ஜெர்சி போடிங்க, கன்று கிடாரி கன்று போட்டிருக்கு நண்பர்களே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஹச்எப் கிராஸுங்க. ஜெர்சிக்கும் ஹச்எப் கிராஸும் நல்ல மடிக்க ஆட்டத்தில் நான்கு பல்லுக்கு தலையீத்தில் சினையாக இருக்குது நண்பர்களே. கன்றுன்ற இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று ஈன்றுங்க. அந்தளவுக்கு மடி எடுத்துருச்சு நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்மநாயக்கம்பட்டிங்க. Valapadi Riya Farm-இல் தான் நண்பர்களே விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கரெக்டாக ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்மநாயக்கம்பட்டி அருகில் ஒண்டிக்கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. மாட்டின் விவரத்தை பார்க்கலாம் நண்பர்களே. மேலே இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இரண்டாம் ஈத்திற்கு கிடாரி கன்று இருக்குங்க. கன்று குட்டிக்கும் சுழி சுத்தங்க, மாட்டிற்கும் சுழி சுத்தங்க. நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதுகில் ஒரே சுழிங்க. சுழியை பாருங்க காமிச்சிருப்போம். பற கறவை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ கன்று என்று கரெக்டாக ஒரு அஞ்சு ஆறு நாள் தாங்க இருக்குது. இப்போயே பதினஞ்சு லிட்டர் இருக்குங்க. எட்டு ஏழு பதினஞ்சு கறக்குதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு லிட்டர் கூட கறக்கு நண்பர்களே. ரெண்டுலேருந்து காட்டுக்காரங்க போன ஈத்துக்கு பதினேழு கறந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க தலையத்திலே. இந்த ஈத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கூட கறக்கு நண்பர்களே. நாம் பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்துர்லாங்க மாட்டிற்கு. நாலு காம்பு, குணமணத்துக்கு, தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்துர்லாங்க. கறந்து பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. கன்றுக்கும் சுழி சுத்தங்க, மாட்டிற்கும் சுழி சுத்தம் நண்பர்களே. கீழே இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கருப்பல சட்டையில் ஜெர்சி கிராஸ் டைப்பில் ஹெச்எப்பில் அமைஞ்சிருக்குங்க. இரட்டை முதுகு தாங்க மாடு பாருங்கள், நல்லா இரட்டை முதுகில் சுழி சுத்தத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா கிளி கொம்பில் சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நான்கு பல்லு தாங்க நண்பர்களே. இந்த இதுக்கு கண்டிப்பாக ஒரு பத்து லிட்டருக்கு மேலே கறக்குங்க. இந்த மாட்டின் விற்பனையிலன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஐம்பத்தையாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. குணமணமாக அருமையான குணமணத்தில் இருக்க தீனி தண்ணி அருமையாக எடுத்துக்குது நண்பர்களே. மேலே இருக்கிற ஜெர்சி கற்று மாட்டுக்கு வந்து விலை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அறுபத்தொம்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான விற்பனை பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.